வணக்கம் அவர்களே. மேக்ரோனுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில வந்து மிகப்பெரிய ஒரு சண்டை ஒன்று ஏற்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு வாய்க்கால் தகராறு இருக்கிறது. ரெண்டு பேருமே ரெண்டு வித்தியாசமான டைப்பானாக்கள். டொனால்ட் ட்ரம்புக்கு இவரை கண்ணிலையும் காட்டக்கூடாது, அதுபோல் மேக்ரோனுக்கு டொனால்ட் ட்ரம்பை கண்ணில் காட்டக்கூடாது. இந்த நிலையில தான் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் வந்து இடையிலேயே முன்கூட்டியே புறப்பட்டிருந்தார். அப்போ அப்படி இவர் புறப்பட்டு போய்க்க வந்து என்ன நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், மேக்ரோன்ட்ட போயிட்டு கேட்டிருக்கிறார்கள் வந்து, ஏன் இவர் வந்து இப்படி டக்குன்னு போறார் முன்கூட்டி அப்படின்னு சொல்லி. அப்போ அதுக்கு மேக்ரோன் வந்து வாயை விட்டுருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால், இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில போர் நிறுத்தம் செய்வதற்காகத்தான் டொனால்ட் ட்ரம்ப் வந்து முன்கூட்டியே G7 உச்சி மாநாட்டிலிருந்து புறப்பட்டு விட்டதாக சொல்லியிருக்கிறார். அப்போ இது வந்து ஒரு தவறான தகவல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. உடனடியாகவே வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து தன்னுடைய சோஷியல் மீடியா இதில் நேரடியாகவே போட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னால், மேக்ரோன் வந்து எப்பவுமே வந்து தன்னை தவறாக தான் புரிந்து கொள்வார் அப்படின்னு சொல்லி, அதே போல அவர் வந்து ஒரு விளம்பர பிரிய, தன்னை விளம்பரப்படுத்துறதுல ஒரு பிரியர் அப்படின்னு சொல்லியும் தான் அதுக்காக போனது இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி, எதை வச்சு அவர் அப்படி உறுதிப்படுத்தினவர் தான் அதுக்காக போகல. அதாவது இவர் சொன்ன கருத்து, அதாவது என்ன, ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு போர் நிறுத்தத்தை உருவாக்குறதுக்காகத்தான் தான் G7 மாநாட்டிலிருந்து முன்கூட்டியே போனது அப்படின்னு சொல்லி மேக்ரோன் சொன்னது 100% தவறுன்னு சொல்லியும், தான் தனக்கு அதை விட பெரிய பெரிய வேலையெல்லாம் இருக்குது, தான் தன் வேலைகளுக்காகத்தான் வந்து முன்கூட்டியே போனது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கின்றார். இவர் எப்பவும் போல தன்னை வந்து தவறாக புரிந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும், ஒரு விளம்பர பிரியத்துக்காகத்தான் இவர் தன்னை அதுக்குள்ள முன்னிறுத்தி தன்னை பேர் அடிபடுறதுக்காக இந்த மாதிரி எந்த, அதாவது அமெரிக்க ஜனாதிபதியுடைய கருத்தை, ஜனாதிபதி பற்றி ஒரு கருத்தை இவர் வந்து சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொல்லியும் ஒரு குற்றத்தையும் சுமத்திருக்கிறார். உண்மையிலே இது மேக்ரோனுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம். காரணம், இது அவர் சம்பந்தப்பட்ட ஒரு விடயமே இல்லை. ரெண்டாவது வந்து இவர் மற்ற சின்ன சின்ன நாடுகளோ இல்லை ஆப்பிரிக்க நாடுகளுடைய ஜனாதிபதிகளோட விளையாடுற அந்த வார்த்தை விளையாட்டுகளை வந்து அமெரிக்கா மாதிரி பெரிய டொனால்ட் ட்ரம்ப் மாதிரியான நாட்களோட வந்து விளையாடல. சொன்னா டக்குன்னு பிடிச்சிடுவாங்க, இல்லை டக்குன்னு இது எப்படி அவருக்கு தெரிஞ்சோன்னா உடனே போட்டு கொடுத்துருவாங்க. அவர் முன்கூட்டியே போயிட்டாலும் இவர் சொன்னது டக்குன்னு அங்கே தகவல் வந்து டொனால்ட் ட்ரம்புக்கு போகுது. அவன் உடனே வந்து என்ன விமர்சனத்தையும் வைக்கிறான். அந்த சொன்னா என்ன, அதை அவன் சீரியஸாக எடுத்திருக்கிறான். மற்ற என்ன, சீரியஸாக எடுக்க வேண்டிய ஒரு வேலையாயும் அது இருந்திருக்குது. சரி, அப்படி என்ன மேக்ரோனுக்கு இஸ்ரேல் ஈரானுக்கு இடையில பேச்சுவார்த்தைக்கு அப்படி என்ன அவசரம் அப்படின்னு, அதாவது என்ன, இவன் சொன்ன விடயத்துக்குள்ள ஒரு பெரிய ஆபத்தான விஷயம் இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னால், டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஏற்கனவே சொல்லிட்டார் G7 மாநாட்டிலேயே, என்ன, ஈரானுடைய தலைவர் வந்து அழிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த போர் வந்து நேரடியாக நாங்கள் இஸ்ரேலுக்கு தான் 100% ஆதரவு அப்படின்றதையும் ஈரானை நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லியாச்சு. அப்போ அப்படி சொன்ன பிறகு மேக்ரோன் வந்து அவர் முன்கூட்டியே போனதை ஒரு சாட்டா வச்சு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில சமாதானத்தை உண்டு பண்ணத்தான் இவர் போனான்னு சொல்லி கொண்டிருக்கு. அது என்ன, அது ஒரு 100% ஒரு மிகப்பெரிய கருத்து திணிப்பே வந்து அங்கே நடக்குது. என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், இஸ்ரேலையும் ஈரானையும் வந்து சமாதான பேச்சுவார்த்தைக்காகத்தான் இவர் உழைக்கிறார் அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையில் அங்கே அப்படி நடக்குதான இல்லை. அப்போ அதுவே அவைக்கு ஒரு கோபம் தரும். காரணம், ஒருத்தன் வந்து ஈரானை முழுசா அழிக்கணும்னு போய்க்க, இல்லை நீங்கள் சமாதான பேச்சுவார்த்தையை தான் முன்கூட்டியே இந்த மாநாட்டில் போனீங்கன்னு சொல்லி சொல்லி இமானுவேல் மெக்ரோன் சொல்றது வந்து உண்மையில அது ஒரு ஒன்று வந்து ஒரு கரிவேலி என்ன சொல்லுவாங்க. அங்கன்ற மொழியில சொன்னால் ஒரு கரிவேலை பார்த்துருக்கார் மெக்ரோன் தான் சொல்லணும். அது அவனுக்கும் அது விளங்கி, டொனால்ட் ட்ரம்புக்கும் அது விளங்கினபடினால தான் அவர் வந்து இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறார். இது ஒரு தகவல். இவர் எங்கே எல்லாம் ஆரம்பத்தில் வந்து மெக்ரோன் பிரான்சின் ஜனாதிபதி வரைக்கும் எல்லாருமே புகழ்ந்தார்கள். ஒரு சின்ன வயசுல வயது குறைந்த ஒரு பிரசிடென்ட், ஒரு சாரி பிரதமர் ஒரு மிகப்பெரிய அளவில் வந்திருக்கிறார். ஒரு கஷ்டப்பட்டு, அதாவது என்ன அரசியலில் கஷ்டப்பட்டு வந்து முதல் தேர்தலையே வந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கிறார். என்னெல்லாம் செய்ய போறாரு, பிரான்ஸ் வேறு லெவலுக்கு போக போகுது அப்படின்னு சொல்லி தான் எல்லாமே ஆச்சரியப்பட்டாங்க. ஆனால் கடைசியாக இப்போ ரெண்டாவது ஆட்சி காலம் இதோட ஒரு முடியுது, அவற்றை ஆட்சி காலம் அவர் விட்டுட்டு போக போகிறார். ஆனால் ஜோதிச்சு பாருங்க, இது எப்படிப்பட்ட ஒரு ஏற்கனவே நாட்டிலையும் அவருக்கு வந்து பெரிய அளவில் பேர் கெட்டு கொண்டு போயிடுது, சர்வதேச மத்தியிலையும் வந்து பேர் கெடுகிற அளவுக்கு நிலைமை போயிட்டுது. மனைவிட்டெல்லாம் அடியெல்லாம் வாங்குறாராம். எப்படி போக போகுதுன்னு தெரியலை, பார்க்கலாம். இது சம்மந்தப்பட்ட உங்களோட தகவல் இருந்தால் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.